மணிப்பூருக்கு பிரதமர் ஏன் செல்லவில்லை என கேட்கும் ராகுல் காந்தி, முதலமைச்சர் ஸ்டாலின் ஏன் கள்ளக்குறிச்சிக்கு செல்லவில்லை என கேட்காதது ஏன் என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரை மாவட்டம் ஊர்மெச்சிக்குளத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் புதிய வகுப்பறை கட்டடத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு திறந்து வைத்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மக்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் குடிநீர் வழங்கக்கூடிய அம்ருத் குடிநீர் திட்டம் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதாக குற்றம் சாட்டினார். திமுக ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சி என கூறுவதற்கு பதிலாக கள்ளச்சாராய ஆட்சி, போதைப்பொருள் ஆட்சி என கூறலாம் எனவும் அவர் கடுமையாக விமர்சித்தார். தொடர்ந்து பேசிய அவர், திமுக ஆட்சியில் சட்டங்கள் வெறும் எழுத்துக்களாகவே உள்ளது என கூறினார்.